ஆ வெளிச்சம் போட்டாச்சு. அது மின்சாரம் இல்லை,
ம். சரிங்கய்யா.
அது வெளிச்சத்தில் பூரா கடுமையான மேகமூட்டமாக இருக்குது.
ஓ.
கடுமையான வெட்டி அங்கே மழை, நல்ல மழை பெஞ்சிருக்குதா?
இங்க காலையில பெஞ்சது ஐயா.
இப்போ பெஞ்சு நான் திருச்சியில் இருக்கேன். கடுமையான மேகம், வீடே இருட்டாக இருக்கு.
சரிங்க.
சரி. ம் பாருங்க, 121 2 121 22 எடுங்க. இந்த மருத்துவ ஆய்வு குறிப்பு நீங்கள் ஒரு மாதம் ஆச்சா மருத்துவ ஆய்வு இன்னும் ஒரு மாதம்.
இன்னும் ஆகலையா? 24ஆம் தேதி வந்தா ஐயா 1 மாசம்.
சரி, பரவாயில்ல, அது இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு அதுக்குள்ள மனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கலாம், அதை நம்ம பார்த்துக்கலாம். இது எந்த அளவுக்கு குறைவாக ரிப்போர்ட், எந்த அளவுக்கு குறைவான செலவு எடுக்கிறோம் அந்த அளவுக்கு குறைவான செலவு எடுத்துக்கணும். சரியா? எந்த அளவுக்கு குறைவான செலவு எடுக்க முடியுமோ.
சரி, சரிங்க.
உங்களுக்கு நெய்வேலியில எடுத்து கொடுப்பாங்க. நெய்வேலி லிக்விட் கார்பரேஷன் இருக்கா?
அது இருக்கு ஐயா. அது வந்து பர்மனெண்ட் எம்ப்ளாய்க்கு தான் எடுப்பாங்க.
தூரம்.
நம்ம கான்ட்ராக்ட் தானே.
ஓஹோ, சரி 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 சரி. பாருங்க, அறிவை பயன்படுத்தாமல் உடலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அறிவை பயன்படுத்தாமல் உடலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
சரி.
அவர்களும் உடம்பை தான் பயன்படுத்துறாங்க. அவன் பேரே லிக்னெட் கார்பரேஷன்ல எவன் ஆரோக்கியமா இருக்கான்? பேரு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு என்னமோ ஓடிட்டு இருக்கான். சரி, மனிதன் காற்றையும் நீரையும் மட்டுமே உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இது ஆன்றோர்கள் செய்தது. 122 மேலே பாருங்க, எங்க அவங்க காணோம்? மனிதர்கள் காற்றை நீரை, இது மட்டும் முடிச்சுட்டு முடிச்சுக்கலாம். 4:20.
ஆ சரிங்க.
மனிதர்கள் காற்றை நீரை மட்டுமே உட்கொண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இது ஆன்றோர்கள் செய்தது. சரியா? குடவோலை முறை அரசியலும் குருகுல முறை என்கிற செய்முறை கல்வி, சாதி பேதம் இல்லாமல் செய்முறை அந்த உடம்பை தனக்கான உடம்பை சுத்தம் செய்கிற கல்வி முறை அவங்க தான் சொல்லித் தருவாங்க. செய்முறை எல்லாமே அங்கே வந்து பெரிய எல்லாம் ஒன்றும் கிடையாது. உடம்பை சுத்தம்னா பண்ணிடுவாங்க. தண்ணீர் காய் உடம்பை இலக்கி வச்சிருவாங்க, சுத்தப்படுத்துவாங்க. ஞானத்துக்கு தான், மூளைக்கு தான் அங்கே வேலை. அங்கே உடலுக்கெல்லாம் வேலை இல்லை. அறிவுக்கு தான் வேலை, சிந்திக்கிற வேலை. கழிவுகளுக்கு வேலை கிடையாது. இயற்கைக்கு தான் வேலை. இயற்கை வச்சு அறிவு பலத்தை தான் அங்கே பேசுவாங்க தவிர உடல் பலம் அங்கே கிடையாது. இது வெள்ளைக்காரன் தவறான்னு நம்ம போயிட்டோம். சரியா?
சரிங்க.
சரி கூட உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமல் அற்றை தவத்திற்குரு. உற்ற நோயை பிறவியிலே ஏற்பட்ட பசி என்ற நோய். சுத்தமான மனிதர்கள் தனக்கு வேண்டிய சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் மனவளக்கலை பாகம் 2ஆம் பக்கம் 16 ஆசிரியர் வேதாத்திரி மகரிஷி, வேதாத்திரி மகரிஷி அப்படி சொல்லியிருக்காரு. காற்றிலுள்ள நைட்ரஜனிலிருந்தும் சூரியனிலிருந்தும் ஓசோன், ஓசோன்னா ஆக்சிஜன் 3ன்னு சொல்லுவாங்க. டாக்டர் அர்னால்ட் அக்ரட் ஜெர்மனி டாக்டர் கூறுகிறார் அவருடைய புத்தகத்தில். மனவளக்கலை மன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரிஷின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மனவளக்கலை மன்றம் வாழ்க வளமுடன் அமைப்பை சேர்ந்தவர் தான் அவர். இந்த மாதிரி உடம்பிலிருந்து வெளியிருந்து சக்தி எடுத்துக்குதுங்கிறாரு. அதே மாதிரி டாக்டர் அர்னால்டு ஜெர்மனி டாக்டர், ஆமாம், காற்றில் இருக்கிற ஒரு நேரடி விஷயத்தையே சொல்லிட்டார். புரோட்டீனை பற்றி சொல்லுகின்ற பொழுது புரதம் புரதம் சொல்லி ஏமாத்துறாங்க இல்லையா? அந்த புரதம் காற்றில் இருக்கிற நைட்ரஜன் அது கண்ணுக்கு தெரியாத துகள், அதுக்கு உடம்புல போய் கலந்துரும். அது கண்ணுக்கு தெரியாத துகள் கண்ணுக்கு தெரியாத மாதிரி தான் இருக்கும். அப்ப மூக்குல போறது கண்ணுக்கு தெரியாது, கண்ணுல எல்லாமே உறிஞ்சும். நீங்க சூரியன்ல அப்படி கை வச்சீங்கன்னா அந்த உடம்பு சூடு ஆகுது இல்லையா? அப்ப வெளிச்சத்தை உறிஞ்சுதுன்னு அர்த்தம். வெளிச்சத்தை உறிஞ்சுது. வெளிச்சத்தை
உறிஞ்சுது. ம்.
ஒரு தகடு வச்சாலும் உறிஞ்சிரும், ஒரு காகிதம் வச்சாலும், ஒரு கல் வச்சா கூட சூடாயிரும்.
அதான் வெளிச்சத்த உறிஞ்சுது.
அதெல்லாம் உரியுது. அந்த உறிஞ்சுதான் உள்ள போகுது. இரவு நேரத்துலையும் உரியும், பகல் வெளிச்சம் பட்டா அதுல இருந்து உரியும், இருட்டுல இருந்தா என்னென்ன இருக்கோ அத்தனையும் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
இது இயற்கையாக நடந்து கொண்டிருக்கிறது. தாவரம் எப்படி உறிஞ்சி கொள்கிறதோ, கீழ இருந்து உரியுது, காத்துல இருந்து உரியுது, சுவாசல உறிஞ்சிக்குது. அதே மாதிரி தலையில நம்ம உடம்புல எல்லாமே இருக்கு. ஏன்னா மேம்பட்ட உயிரினம், அதாவது எந்த சூழலையும் நீங்க உடம்ப சுத்தம் பண்ணிட்டு அந்த கீரை, தூய்மையான தண்ணீர், தூய்மையான கீரை, காற்று, இவ்வளவுதான். தூய்மையான தண்ணீர், தூய்மையான கீரை, காற்று, இந்த மூணை வச்சு கொண்டு போயிடலாம். மற்றதெல்லாம் மனம் விரும்புறதெல்லாம் என்பது வேறு, அதெல்லாம் நான் அந்த தடையே கிடையாது. அதெல்லாம் சைவ உணவு சாப்பிட்டா கூட சுத்தப்படுத்திக்கலாம். இதுதான் அப்படி சுத்தப்படுத்திட்டு, இதுதான் இயற்கையின் ரகசியம். நீ ஜீரநீர் சுரக்க, அதாவது நோய் நீங்களே நோய் உண்டாக்கிக்கிறீங்க, நீங்களே தணிச்சுக்கிறீங்க. யாரும் இது போட்டீங்கன்னா உணவு சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்குது. அறிவுக்குத்தான் வேலை, உடல் பலம் இதில் கிடையாது. அறிவு பலம் தான். அறிவு பலத்தை வைத்துக் கொண்டால் ஆரோக்கிய பலம் தானே வந்துடும். அறிவு பலத்தை புரிந்து கொண்டால் ஆரோக்கிய பலம் தான் இறுதியானது. இப்போ நான் வந்து ஒரு கையில வந்து ஒரு 10 கிலோ பொருளை தூக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 வினாடி, 15 வினாடி, ஒரு வினாடி தூக்கி காட்டலாம், ஒரு 15 வினாடி தூக்கி காட்டலாம். இப்படியே தூக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கடைசியில் கை வலி வந்துடும். கை
வெளிய வந்துரும்.
ஆமா வலி வந்துட்டு கீழே போட்டுருவோம். அப்போ உடல் பலம் போயிடுச்சு. ஆமா, உடல் பலம் சற்று தரிந்து விடும், உடல் பலம் சரிந்து விடும், உடல் பலம் சரிந்து விடும். ஆனால் ஆரோக்கிய பலம் அப்படி அல்ல. நாம் விரும்புகின்ற வரைக்கும் ஆரோக்கிய பலம் கூடயே வர வேண்டும். அதற்கு இந்த உணவு பழக்கம் பயன்படாது. உணவு கட்டாயம் என்று எங்கேயுமே சொல்ல, உணவு பழக்கம் உணவு பழக்கம் அப்படின்ட்டு சொல்றாங்க.
சரிங்க.
எல்லா விலங்குகளுமே தனக்கு சுற்றுச்சூழல் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து வாழ கற்றுக்கொண்டன.
ஒவ்வொரு விலங்குகளும் தன்னுடைய சுற்றுச்சூழல் என்ன கிடைக்குதோ அதை கற்று அங்கேயே இருக்கும் குடும்பத்தை. நாம் என்ன பண்றோம்? எங்கெங்கேயோ போறோம். நமக்கு எல்லா பக்கம் போறதுனால சக்தியை ஆற்றலாக வைத்துக் கொண்டிருக்கிறது. நைட்ரஜனா வச்சிருக்குது, ஒசோனா வச்சிருக்குது, ஆக்சிஜனா வச்சிருக்குது. இப்படி வெப்பத்திலிருந்து எடுத்துக்குது, குளிர்ச்சியிலிருந்து எடுத்துக்குது. சொல்லவே முடியாது இந்த உடம்பு எப்படி. அதுதான் இயற்கையின் ரகசியம். அதனாலதான் சித்தர்கள் இது கண்டுபிடித்தாங்க. சாப்பாடு ராமன் கண்டுபிடிக்க முடியாது. அவன் சாராயம் குடிக்கிறவன், கூத்தடிக்கிறவன், நாக்குக்கு வேணுங்கிறவன், விபச்சாரம் பண்றவனுக்கு இந்த என்ன தெரியும்? உணவே ஆடம்பரம். நான் உணவே ஆடம்பரம் நினைச்சு காட்டி தான் நான் உணவை குறைத்தேன். இனியன் நானே குறைச்சேன். எழுதியிருக்காரு. நான் வந்து விவரம் எல்லாம் இருந்திருக்கிறேன். எல்லாருமே மதிப்பெண் கல்வி தான் வாங்கி படிச்சு பாஸ் மார்க் வாங்கி வெளியே போனாங்க. திருக்குறள் வந்து எழுதணும். எதுக்கு எழுதணும்? 2 மார்க் கொடுப்பாங்க, 2 மதிப்பெண் போடுவாங்க இருக்க திருக்குறள் எழுதணும். இப்படித்தான் திருக்குறள் எழுதணும், இப்படித்தான் தேவாரம், இப்படித்தான் ஆங்கிலம் கீழே இலக்கணம், இலக்கணத்தான் இங்கிலீஷ் கணக்கு எல்லாமே மதிப்பெண்ணுக்காக வாங்கினமே தவிர அறிவை பெறுவதற்காக வாங்கவில்லை. வெள்ளைக்கார நோக்கம் அப்படித்தான். ஆகினாலதான் வெங்கடேசன் வந்து தன்னுடைய கெட்டு போன உடம்பை 5 மாதத்தில் கரைச்சி எடுத்து உலகத்தில் முதல் முறையாக தன்னுடைய கொடிய நோய்களை குணமாக்கி காட்டினார். அந்த புத்தகத்தை நான் வந்து அந்த இயற்கை உணவுகளை பின்பற்றி இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக வெங்கடேசன் ஆறுன்னு தெரியாம போயிருக்கும். இன்ன வரைக்கும் நான் வந்து வெங்கடேசனை சந்திக்காம இருந்திருந்தால் நான் வந்து ஏதோ இயற்கை உணவு தின்னுட்டு நானும் ஏதோ பேசிட்டு இருப்பேன். பசி கட்டுப்படுத்த தெரியாது. பசியை கட்டுப்படுத்த தெரியலனாவே இயற்கை உணவு சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. இயற்கை உணவு எங்க போய் வாங்குறது, யார்கிட்ட போய் வாங்குறது, என்ன விலையா, அது என்ன விலை, அதை பத்தி விளக்கம் என்ன, இயற்கை உணவு ஏன் சாப்பிட வேண்டும்? இலக்கு இல்லாம சாப்பிடவே கூடாது. இலக்கு இல்லாம
சாப்பிடக்கூடாது.
என்ன இலக்கு? ஆரோக்கியம் வாங்கணுமா? ஏதோ சாப்பிட்றோம், ஏன் ஆரோக்கியம் வரல? இலக்கு என்ன? உண்பதுக்கு இலக்கு, நடப்பதற்கு இலக்கு, சிந்திப்பதற்கு என்ன, எல்லாத்துக்கும் இலக்கு வேணும், பாயிண்ட் இருக்கணும். அது இல்லாம போனோம்னா முடிஞ்சே போச்சு. நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, சம்பளத்துக்கு போங்க, வேலைக்கு போங்க, அடிமையா இருங்க, அல்லது அறிவை பயன்படுத்துங்க, அதனுடைய இலக்கு என்ன? விடுதலை தான். அது இல்லாத பயன் இருக்கு நமக்கு. இப்ப நீ கத்துக்கிட்டு தவிர யாரும் சொல்லித்தர முடியாது. இந்தியாவில யார் என்னை தவிர யாரும் சொல்லித்தரக்க தகுதி கிடையாது.
ஆமாய்யா, ஆமாய்யா.
நான் ஒருத்தன் தான் இருக்கேன். வரவும் பூரா பொய் சொல்லிட்டு போயிட்டானுங்க. வரம் பூரா அரையும் குறையுமா சொல்லி கொடுத்து நாசம். அதனாலதான் நல்லா எவனும் இந்த புத்தகத்தை காட்டி பேச மாட்டானுங்க. எவனும் இந்த புத்தகத்தை காட்டி பேசணும்னு மாட்டிக்குவானுங்க.
இந்த புத்தகத்த காட்டி. ம்.
என்கிட்ட கத்திருப்பானுங்க. பேரை சொல்ல, என் பேரையும் சொல்ல மாட்டான், வெங்கடேசன் பேரை சொல்ல மாட்டான், இந்த புத்தகத்தை காட்ட மாட்டான். காட்டுச்சுன்னா அவன் மான மரியாதை. நீ 10 நாள், 50 நாள், 100 நாள் இருந்தேன்னு சொல்றியே, எப்படி இருந்த? அப்படி திடீர்னு ஒரே நாள் நிறுத்திட்டியா? அது அறிவு கட்ட முண்டமே, எவ்வளவு பொய் சொல்றான் பாருங்க. அப்படி திடீர்னு நிறுத்திட்டியா? செத்து சுடுகாடா இருப்ப, செத்து அப்படியே அப்படியே அடைச்சிக்கும். டக்குன்னு உணவு பழக்கத்தை நீங்க பழங்கள் சாப்பிட்டு நிறுத்தினாலும் மாட்டிக்குவீங்க. பழங்கள் சாப்பிட்டு தண்ணீரை சாப்பிட்டு காய்கறி சாப்பிட்டு பழக்கத்தில் இருக்க விஷயத்தை எடுத்தா தான் நீ காப்பாற்றுமே தவிர திடீர்னு நிறுத்துனீங்க எல்லாம் சிறுநீர். அப்ப காற்று நிறுத்திடலாம், நீரை நிறுத்தலாம், எல்லாம் நிறுத்துறப்ப அது வெளியே போகாம உடம்பு நச்சுத்தன்மை மாதிரி ஆளை கொண்டு போடும். அதனால அவன் சொல்றது எல்லாமே பொய். அல்லது தெரிஞ்சிருந்துமே உண்மை உணராமல், தெரிஞ்சிருந்துமே அல்லது உண்மை உணராமலே வளரி இருக்கான். எவ்வளோ ரகசியம் இருக்குதுங்க.
ம்.
உணவு பழக்கத்தை விட்டா என்ன ஆகும்? ஒரு சைவத்தில் இருக்கிறவனுக்கு என்ன ஆவான்? அசைவத்தில் இருக்கிறவன் என்ன ஆவான்? நீண்ட நாள் சைவத்தில் இருந்தவன் திடீர்னு ஒரு நாள் உணவு நிறுத்தினா என்ன ஆவான்? தவறாக முடிக்கப்பட்ட உண்ணா நோன்பு எந்த மாதிரி போயிருக்கு? ஒரு சக்கரை நோயாளி அவன் எந்த மாதிரி உண்ணா நோன்பு இருக்க வேண்டும்? ஒரு அசைவம் சாப்பிட்றவன் எந்த மாதிரி உண்ணா நோன்பு இருக்க வேண்டும்? அப்படி அசைவம் சாப்பிட்டா ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சதுக்கு எந்த உணவு அவன் தேர்ந்தெடுக்க வேண்டுங்கள விவரம் இருக்கு. அதை விட்டு போட்டு நான் 200 நாள் இருந்தேன், 100 நாள் இருந்தேன்னா எப்படி? அதுக்கு ஆதாரம் எங்கே? அதுக்கு ப்ரூஃப் என்ன? திடீர்னு நிறுத்திட்டியா? ஏன் 300 நாள் இருந்தா ஏன் 300 நாள் இருந்தா ஏன் 350 நாள் போகல? ஏன் போகல? அதுக்கான காரணம் என்ன? இப்படி எல்லாம் கேட்டு பார்த்தோம்னா எல்லாம் சைபர். அதாவது உண்மை உணர்ந்துமே அந்த உண்மையை எப்படி பேச தெரியலைங்கிறதுக்காக மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
விளக்கமா பேச வேண்டும், விளக்கமா பேச வேண்டும். அதனாலதான் இது மனம் சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்டது. இப்ப நான் வந்து காலையில இப்ப நான் பேசிட்டு இருக்கிற பார்த்தா எல்லாரும் நினைப்பாங்க நல்லா, அவன் என்ன நினைப்பான், உங்க சராசரி உணவு பழக்கத்தில் இருக்கிறவன் நல்லா சாப்பிட்டுட்டு கூட உட்காந்துருக்கான்னு நினைப்பான். அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பான்.
ஆமாய்யா.
நான் 20 வருஷம் என்ன பண்றேன், 25 வருஷம் என்ன பண்றேன், என்ன சாப்பிட்டேன், எப்படி சுத்தப்படுத்தினேன், இப்படி எப்படி இருக்கிறேன், என்னோட உண்மையான எடை என்ன, எதுவுமே என்னை பத்தி தெரியாது.
ம்.
அங்கதான் தப்பு நடக்குது. அதுதான் இயற்கை. நமக்கு வந்து எந்த வேறுபாடும் மக்களுக்கு தெரியாத அளவுக்கு உடம்பு நம்மளை வச்சுக்குது. சரியா? நான் இதை சொல்லி முடிச்சுக்கிட்டு மீண்டும் நான் இரவு 8 மணிக்கு பேசுவோம்.
சரி.
சரியா? காற்றை நீரை மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழ்தல் யோகிகள் முறை. என்னுடைய எடையை பாருங்க, இங்க என்னுடைய எடையை 1994ல, எப்போ 94ல அப்பதான் நான் வந்து சிந்திக்கிறேன்.
94.
அப்ப வெங்கடேசன் எனக்கு தொடர்பு கிடையாது. அப்பதான் நான் இயற்கை உணவுக்கு மாறுறேன். எனக்கு 90ல எனக்கு பெரிய உணவு மேலே சிறுசுல இருந்து எனக்கு உணவு விருப்பம் எனக்கு கிடையாது.
ம்.
சரிங்களா? அப்படியே நான் சிறுசுல இருந்து சாப்பிட்டு காய்கறி உணவு தான். எங்க அம்மா வந்து எப்பவுமே காய்கறி உணவுகள் தான் வைப்பாங்க. ஒரு அரிசி சோறு வச்சா கூட எங்க அம்மா காய்கறியில கூட்டு வைக்கிறதுல எங்க அம்மா பயங்கரமா இருக்கு. எப்பவுமே கூட்டு இல்லாம எங்க வீட்டுல இருக்காது. அதுதான் எங்க அம்மா எங்களுக்கு கொடுக்கும். இறைச்சிங்கிறது பேருக்கு கூட இருக்காது. ஏதாவது ஒரு நாளைக்கு இறைச்சி வைப்பாங்க, அது ரொம்ப குறைவா இருக்கும். எங்க வீட்டுல இறைச்சி சாப்பிட்ற பழக்கம் எங்க வீட்டுல கிடையாது. சரி, காற்றையும் நீரையும் உட்கொண்டு எப்போதும் வாழ்தல் யோகிகள் முறை. என்னுடைய எடையை 23, இதை வந்து நீ கவனமா நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா, கவனமா எழுதி பார்க்கணும். 13/7 இதோட நான் நிறுத்திக்க போறேன். அன்று இருந்த 93 கிலோவிலிருந்து 19/12/94. அப்ப 7க்கு 12க்கு எவ்வளவு? 5. 7க்கு 12க்கு எவ்வளவு வித்தியாசம்? 5.
5 மாசத்துல ரெடி பண்ணியிருக்காரு. சரியா? அது முக்கியமானது. 64 கிலோ பெரும்பாலும் நீராகாரத்தில் மூலமே குறைத்திருக்கிறேன். என் உயரம் 5.6, 55 வயது. அப்போ சேரப்ப 94. இப்போ கூட்டி பார்த்தா தெரியும். அவரோட வயசு கண்டுபிடிச்சல, அவர் வயசு கண்டுபிடித்து விடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
சரியா? ரைட். ரைட். சரி, இதோட நிறுத்த போறேன். அந்த 64 கிலோ, அதுக்கப்புறம் மறுபடியும் குறைச்சி 62க்கு போனார். 30/1/95 தேதியிட்ட அறிக்கை. காற்றை நீரை மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழ்தல் யோகிகள் முறை. தங்களுடைய மேலான கவனத்திற்கு மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அருந்தியது அற்றது என்ற இரண்டு சொற்களுமே தண்ணீருக்கு மட்டும் பொருந்தும். அற்றது போற்றி உணின் என்று சொல்லப்பட்டிருப்பதால் தண்ணீர் உடலிலிருந்து அற்று போகாமல் தொடர்ந்து அருந்திக் கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும் என்று கொள்ள வேண்டும். மீண்டும் இரவு 8 மணிக்கு பேசலாம். நன்றி.
சரிங்க.